வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாண்டியன் வீட்ல ராஜியும் மீனாவும் பேசிட்டு இருக்க, இந்த ராஜி காஃபி எடுத்து குடின்னு சுகன்யா சொல்றாங்க. பிளேட்ல இருக்க முறுக்கு எடுத்து சாப்பிடுற பழனி, அக்கா முறுக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கு, எப்ப சுட்டேன்னு கேக்குறாரு. ஆ போன வாரம் சுட்டேன்னு கோமதி சொல்ல, பொய் சொல்லாத, கடையில வாங்கின மாதிரி இருக்குங்கிறாரு பழனி. ராஜியும் மீனாவும் ஏதோ பேசிட்டு இருக்க எல்லாரும் சாப்பிட்டுட்டும் பேசிட்டும் இருக்காங்க. அப்போ பாண்டியனும் செந்திலும் வீட்டுக்கு வர கோமதி எழுந்து நிக்கிறாங்க. உடனே பழனி எழுந்து இடம் கொடுக்க பரவாயில்ல பரவாயில்லன்னு சொல்லிட்டு உட்கார்றாரு பாண்டியன். மாமா நீங்க உட்காருங்கன்னு ராஜி எழுந்து இடம் கொடுக்குறாங்க செந்திலுக்கு. இல்ல பரவாயில்லம்மா இருக்கட்டும் அப்படின்னு செந்தில் சொல்ல, பரவாயில்ல மாமா வந்து உட்காருங்கங்கிறாங்க ராஜி. சாப்பிடும் போது எந்திரிக்க கூடாது, நீ உட்கார்ந்து சாப்பிடுமா அப்படின்னு செந்தில் சொல்ல உட்காருப்பாங்கிறாரு பாண்டியனும். எல்லாரும் இன்ட்ரெஸ்டா முறுக்கு எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்க, ஏன் கோமதி எங்க சரவணன்னு கேக்குறாரு பாண்டியன். ஆ வேலைக்கு தான் போயிருக்கான் அப்படின்னு கோமதி சொல்ல, வேலைக்கு போயிருக்கானா, இந்நேரம் வந்திருப்பானேங்கிறாரு பாண்டியன். இல்ல மயிலையும் கூட்டிட்டு வருவான்ல, கொஞ்சம் லேட்டா வருவான். ஆமா நீங்க என்ன சம்பந்தமே இல்லாம இந்த நேரத்துக்கு வந்திருக்கீங்க, கடையை சீக்கிரமா மூடிட்டீங்களான்னு கோமதி கேக்க, அட நீ வேற கோமதி, உமையாக்கா வீட்டுக்காரரு நம்ம கடைக்கு வந்திருந்தாரு. அவர்கிட்ட பேசிட்டு இருக்கப்ப சரவணன் செந்திலுக்கு ஃபோன் பண்ணி ஒரு பிரச்சனை உடனே வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி வர சொல்லி இருக்கான்னு பாண்டியன் சொல்ல, ஆமாங்கிறாரு செந்திலும். அப்பாவையும் கூட்டிட்டு வான்னு அண்ணன் சொல்லிச்சு, போட்டது போட்டபடி அப்படியே கிளம்பி வந்துட்டோம் அப்படின்னு செந்தில் சொல்ல, பிரச்சனையா, அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு கோமதி கேட்க, அதான் சொல்லவே இல்லையே அப்படின்னு செந்தில் சொல்ல, முறுக்க வாய் நிறைய மென்னுக்கிட்டு, ஏங்க இங்க ஒரு பிரச்சனையும் இல்லையே, பாருங்க நான் ஜாலியா இங்க உட்கார்ந்து முறுக்கு சாப்பிட்டுக்கிட்டு டீ குடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு மீனா சொல்ல, ஆன்னு தலையாட்டுறாங்க கோமதி. அப்புறம் ஏன் அண்ணன் அப்படி சொன்னுச்சுன்னு செந்தில் யோசிக்க, ஒருவேளை மாமாவுக்கு ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ அப்படின்னு ராஜி கேட்க, என்னன்னு தெரியலையேப்பா அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்க, இலை செந்தில்னு பாண்டியன் கூப்பிடுறாரு. அப்பாங்க சரவணனுக்கு ஒரு போனை போடுறா அப்படின்னு பாண்டியன் சொல்ல தலையாட்டிட்டு போன் எடுக்கிறாரு செந்தில். கால் பண்ற செந்தில் அண்ணன் போன் எடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்க கதிரும் வந்து நிக்கிறாரு. டேய் வண்டி ஏதாவது ஓட்டிக்கிட்டு இருப்பான்டா அப்படின்னு கோமதி சொல்ல, ஆமா நீ வேலைக்கு போகலையா, என்ன திடீர்னு வந்திருக்கன்னு கதிரை பார்த்து ராஜு கேக்குறாங்க. வேலைக்கு தான் போய்கிட்டு இருந்தேன், அண்ணன் தான் போன் பண்ணி உடனே வர சொல்லுச்சுன்னு கதிர் சொல்ல, கதிரை பாக்குற பாண்டியன், என்னாடி இவன் பிரச்சனைன்னு எல்லாரையும் போன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லிட்டு இவன் எங்க போனா அப்படின்னு பாண்டியன் கேக்குறாரு. இன்னைக்கு யாருக்காவது பர்த்டேவா அப்படின்னு மீனா கேக்க, என்னமோன்னு யோசிச்சுட்டு இருந்த கோமதி, ஆ என்னம்மா கேக்குற அப்படின்னு கேக்க, இல்ல பர்த்டேவை சர்ப்ரைஸா செலிப்ரேட் பண்ணலாம், அதுக்காக வீட்ல எல்லாரையும் அசம்பிள் பண்ணலான்னு மாமா ஏதாவது பிளான் பண்ணிருக்காரோ அப்படின்னு மீனா கேக்க, இல்லடி பங்குனியில நம்ம வீட்ல யாருக்கும் பிறந்த நாள் எதுவும் இல்லடி அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க மயிலும் வந்துடுறாங்க. வாமா நீ என்ன தனியா வர்ற, சரவணை உன்னை கூப்பிட வரலையா அப்படின்னு கோமதி கேட்க, இல்லத்த பஸ் ஸ்டாப்ல இருந்து மாமாவுக்கு ஃபோன் பண்ணி பார்த்தேன், மாமா போன் எடுக்கல, அதான் நானே பஸ்ஸ புடிச்சு வந்துட்டேன் அப்படின்னு மயிலு சொல்ல, கோமதி என்னமோன்னு யோசிச்சுட்டு தலையில கைய வச்சிட்டு இருக்காங்க.
ஏண்டா செந்திலு, என்னடா இது, எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொன்னா இவன் இந்த புள்ளையும் கூப்பிட போகல, வேற எங்கதான் போயிருக்கிறான்? பத்தாக்குறைக்கு யாரு ஃபோன் பண்ணாலும் எடுக்கவும் மாட்டேங்கிறான். அப்படி எங்கதான் போயிருப்பான் இவன்? என்னதான் பிரச்சனைன்னு தெரியலன்னு பாண்டியன் குழம்ப அதான்ப்பா ஒன்னும் புரியலங்கிறாரு செந்தில். யாரு வீட்டுக்கு வர சொன்னாங்கன்னு மயிலு கேட்க, வேற யாருமா, உன் புருஷன் தான் ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி எல்லாரையும் வீட்டுக்கு வர சொல்லியிருக்கான், இப்ப பார்த்தா அவனை காணோம் அப்படின்னு கோமதி சொல்ல, பிரச்சனையா, என்ன பிரச்சனைன்னு மயிலு கேட்க, ஐயையோ இவ ஒருத்தி, அது தெரிஞ்சா நாங்க ஏண்டி மண்டையை போட்டு உடைக்கிறோம் அப்படின்னு கோமதி சொல்ல, இருங்க மச்சான் நான் சரவணனுக்கு கால் பண்ணி பாக்குறேன் அப்படின்னு பழனி போன் எடுக்க, இலை இவன் போன் பண்ணியே எடுக்கல அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ ஆ பாக்குறேன் எடுக்கிறேன் நானு அப்படின்னு கால் பண்ற பழனி, டேய் எடுடா எடுடான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னடா எடுக்கலையான்னு கோமதி கேட்க, இல்லக்காங்கிறாரு பழனி. கோமதி அரசி எங்க அப்படின்னு பாண்டியன் நினைச்ச மாதிரி கேட்க, சுகன்யாவுக்கு தூக்கி வாரி போடுது. ஆ உங்க அருமை பொண்ணு இன்னும் வரலங்க அப்படின்னு கோமதி சொல்ல, என்ன வரலையா, நீ போன் பண்ணி கேட்க வேண்டியதானே எப்ப வருவான்னு அப்படின்னு பாண்டியன் கேட்க, நான் அவளுக்கு நாலு மணி வாக்குல போன் பண்ணேன், கிளாஸ் முடிய ஆறு மணி ஆகும்னு சொன்னா அப்படின்னு கோமதி சொல்ல, சுகன்யாவுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. என்ன வம்பா இருக்கு, ஆறு மணி வரலுமா கிளாஸ் வைப்பாங்க அப்படின்னு பாண்டியன் கேட்க, எங்க காலேஜ்ல எல்லாம் அப்படி எதுவும் இல்ல மாமா, அரசி காலேஜ்ல வைக்கிறாங்களோ என்னமோ அப்படின்னு ராஜு சொல்ல, சுகன்யா திருதிருன்னு முழிச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க. என்ன இது, எப்ப பார்த்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் படி படின்னு தொந்தரவு பண்றதா, பிள்ளைகளுக்கு கஷ்டமா இருக்காதா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ ஆமா ஆமா, அவ எங்க இருபத்தி நாலு மணி நேரமும் படிக்கிறா, எந்த நேரமும் போனும் கையுமா தானே இருக்கா, எது சொன்னாலும் எல்லாரும் எனக்கு அறிவுரை சொல்ல ஆரம்பிச்சிடுறீங்க, அந்த காலத்து ஆளுங்கன்னு எல்லாரையும் கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறா அப்படின்னு கோமதி சொல்ல பாண்டியன் சிரிக்கிறாரு. அம்மா உன் பஞ்சாயத்தை விடுமா, அண்ணன் எதுக்கு எல்லாரையும் வீட்டுக்கு வர சொல்லுச்சு, அத பத்தி என்னன்னு பேசுவோம் அப்படின்னு கதிர் சொல்ல, அதான் தெரியலையேடா அப்படின்னு கோமதி சொல்ல, ஐயோ என்னடி இவன் எல்லாரையும் வர சொல்லிட்டு இவன் என்ன ஆளை காணோம் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, எல்லாரும் குழப்பமா உட்கார்ந்துருக்காங்க. நைட் ஆயிடுது. சரவணன் வந்து வண்டியை நிறுத்துறாரு. பின்னாடி உட்கார்ந்துருக்க அரசி பிளீஸ்னே வேணானே அப்படின்னு கெஞ்சிட்டு இருக்க, இறங்குன்னு கடுப்பா சொல்றாரு சரவணன். அண்ணே பிளீஸ்னே பிளீஸ்னே அண்ணே புரிஞ்சுக்கோண்ணே அண்ணே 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 பிளீஸ் அண்ணே அண்ணே அப்படின்னு நடந்துட்டு இருக்க சரவணனோட கைய புடிச்சு கெஞ்சுறாங்க அரசி. பேசாம உள்ளரவான்னு சரவணன் சொல்ல, அண்ணே பிளீஸ் அண்ணே அப்பா கிட்ட எதுவும் சொல்லாதீங்க அண்ணே பிளீஸ் அண்ணேன்னு அரசி கண்ணீரோட கெஞ்சிட்டு இருக்க, உள்ளர வான்னு சொன்னேன் அப்படின்னு சரவணன் சொல்ல, அண்ணா சொன்னா கேளுண்ணே, தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருனே அண்ணே, இனிமே நான் அப்படி பண்ணவே மாட்டேன்னு அண்ணே, உன் கால்ல வேணாலும் விழறேனே அப்படின்னு அரசி சரவணனோட கால்ல விழப்போக, வாய மூடு அப்படிங்க. அண்ணே அண்ணே மன்னிச்சிருனே பிளீஸ் பிளீஸ்னு அரசி கெஞ்சிட்டு இருக்க, உன்னை மன்னிக்கிறதுக்கு நான் ஆளு கிடையாது, அங்க என்ன நடந்துச்சு என்ன பார்த்தேங்கிறத அப்பா கிட்ட சொல்றேன், மன்னிக்கலாமா வேணாமாங்கிறத அவரு முடிவு பண்ணட்டும், உள்ள போ உள்ள வா அப்படின்னு சரவணன் சொல்ல, அவங்க அண்ணன் அண்ணேன்னு கெஞ்சிட்டே இருக்க, உள்ளர வான்னு சொன்னேன் உள்ளர வா அப்படிங்கிற சரவணன் அரசியோட கைய புடிச்சு இழுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள வர்றாரு. அண்ணே அண்ணே விடுனே வேண்டானே பிளீஸ் அண்ணேன்னு அரசி கெஞ்சிக்கிட்டே வர, சரவணன் இழுத்துட்டு வர்றாரு. என்னன்னே என்னாச்சு, எதுக்கு எல்லாரையும் வர சொன்ன அப்படின்னு கதிர் கேட்க அரசிய கொண்டு வந்து நிறுத்துறாரு சரவணன். வந்துட்டியா அப்படின்னு கோமதி அரசிய பார்த்து கேட்க, ஏமாமா எங்களெல்லாம் வீட்டுக்கு வர சொல்லிட்டு நீங்க எங்க போயிருந்தீங்க, போன் பண்ணா கூட எடுக்கலையே அப்படின்னு மயிலு சரவணன் கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. குமார் கூட சினிமாவுக்கு போனவ இவர் கூட எப்படி வர்றா, என்னன்னு ஒன்னும் புரியலையே அப்படின்னு சுகன்யா மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. ஏலே என்னவோ பிரச்சனைன்னு போன் பண்ணி எல்லாரையும் வீட்டுக்கு வர சொன்னியேடா, என்னடா பிரச்சனை அப்படின்னு பாண்டியன் கேட்க அரசி பயந்து போய் பார்க்க சரவணன் அப்படியே சிலை மாதிரி நிக்கிறாரு. எலே உன்னைய தாண்டா கேக்குறேன், நான் கேக்குறது காதுல விழலையா? ஏதோ பிரச்சனைன்னு எல்லாரையும் வீட்டுக்கு வர சொல்லியிருக்கியேடா, என்னடா பிரச்சனை அப்படின்னு பாண்டியன் கேட்க சரவணன் அரசிய பார்க்க வேண்டான்னே பிளீஸ் நேன்னு கெஞ்சிட்டு இருக்காங்க அரசி. இவ எப்படிடா உங்கூட வந்தா அப்படின்னு கோமதி கேட்க சரவணன் பதில் சொல்ல ஆனா அரசி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாருமே உட்கார்ந்து இருக்கதை விட்டு எழுந்திருச்சு அரசி அரசி என்னாச்சு, எதுக்குமா அழுவுற, ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்க, ஏய் எதுக்குடி இப்ப அழுவுற, ஏய் எதுக்கு அழுவுற, என்னாச்சு சரவணா, இவ எதுக்கு அழுவுறா, காலேஜ்ல ஏதாவது பிரச்சனையாடா அப்படின்னு கோமதி கொஞ்சம் பயத்தோட கேக்குறாங்க. கோமதி அந்த புள்ள அழுதுகிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டே இருக்க, என்னப்பா நடந்துச்சு அரசி சொல்லுப்பா அப்படிங்கிற பாண்டியன். சரவணா என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லுடா, சொன்னா தானேடா தெரியும் அப்படின்னு பாண்டியன் கேட்க, அண்ணே அரசி யாராவது கிண்டல் பண்ணாங்களா அப்படின்னு கதிர் கேட்க சரவணன் நான் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாரு. மாமா எங்களுக்கெல்லாம் பதட்டமா இருக்கு, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கங்கிறாங்க மீனா. டேய் ஏன்டா அமைதியா இருக்க, என்ன நடந்துச்சுடா சொல்லு சொல்லுடாங்கிறாரு பழனி. இதோ பாரு சொல்லுடா, எனக்கு நெஞ்சு வலியே வந்துரும் போல இருக்குடா, என்னாச்சுன்னு சொல்லுடான்னு கோமதி கேட்டுட்டு இருக்காங்க. சரவணனுக்கு எப்படி சொல்றதுன்னு வார்த்தையை தேடிக்கிட்டு இருக்காரு. அரசி என்னாச்சுன்னு நீயாவது சொல்லுப்பா. ஏன்பா அரசி காலேஜ்ல டீச்சர் எதுவும் வஞ்சாங்களா, இல்ல படிக்கலன்னு எதுவும் அடிச்சாங்களா, இல்ல கூட படிக்கிறவங்க யாரும் கிண்டல் பண்ணிவிட்டாங்களா? அரசி எதுவா இருந்தாலும் அப்பா கிட்ட வாயை திறந்து சொல்லுப்பா, ஏன்பா அழுவுற, ஏன்பா அரசி காலேஜ்ல அப்படின்னு கேட்டுட்டு இருக்க பாண்டியன் பயங்கரமா அழுதுட்டு இருக்காங்க அரசி. அப்பா இவ காலேஜுக்கு போயிருந்தா தானே நீங்க சொன்னதெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்னு சரவணன் வாயை திறந்து சொல்ல எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. பயந்து போற கோமதி, நீ என்ன சொல்ல வர்றேன்னு எனக்கு புரியல, இவ காலேஜுக்கு தானேடா போனா, சாப்பாடு கட்டி குடுக்கறப்ப வேண்டாம் கேன்டீன்ல சாப்பிட்டுக்கிறேன்னு சொன்னாலேடா, ஏய் அப்படின்னு கோமதி பயத்தோட கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப எதுக்காக நீ அழற அப்படின்னு பழனி கேட்க, டேய் இருடா கொஞ்சங்கிற கோமதி, நீ ஏதோ சொல்ல வந்தியே சொல்லுடா அப்படின்னு சரவணன் கிட்ட கேக்குறாங்க. என்னதான் ஆச்சுன்னு சொல்லுங்க மாமா அப்படின்னு மயிலும் கேக்குறாங்க. ஏய் ஏய் மாப்ள என்னமோ ஒண்ணு தப்பா நடந்திருக்கு, அது என்னன்னு தான் சொல்லேண்டாங்கிறாரு பழனி. அண்ணே சொல்லுனே என்னாச்சு அப்படின்னு கதிர் கேட்க டென்ஷன் ஆகுற பாண்டியன், எலை என்னடா எதுக்குடா மென்னு மென்னு முழுங்கிக்கிட்டு இருக்கிற, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லி தொல்லடான்னு கத்துறாரு. அட சொல்லுடா அப்படின்னு பழனிவேலு சொல்ல, அப்பா அரசி இன்னைக்கு காலேஜுக்கு போகலப்பா, ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குன்னு பொய் சொல்லிட்டு அரசி இன்னைக்கு சினிமாவுக்கு போயிருக்கா அப்படின்னு சரவணன் சொல்ல அரசி அழுதுட்டு இருக்காங்க.
எல்லாரும் அந்த அதிர்ச்சியவே தாங்க முடியாம பாத்துக்கிட்டு இருக்காங்க. சுகன்யா உள்ளுக்குள்ள நடுங்கிக்கிட்டு இருக்காங்க. அட இவ்ளோ தானாங்கிற மாதிரி மீனாவும் ராஜியும் நிக்க, ஏய் என்னடி சினிமாவுக்கா போனேன்னு கோமதி கேக்குறாங்க. அண்ணே சினிமாவுக்கு போறதெல்லாம் ஒரு விஷயமானே, இதத்தான் பிரச்சனைன்னு சொன்னியா? இத சொல்லத்தான் எல்லாரையும் வேலை மெனக்கிட்டு வீட்டுக்கு வர சொன்னியாக்கும் அப்படின்னு கதிர் கேட்க, டேய் இல்லடா கதிரு அப்படின்னு சரவணன் சொல்றாரு. ஏன் அரிசி படம் பார்க்க போறேன்னு சொன்னா வீட்டுல ஒத்துருக்க மாட்டாங்களா? இல்ல நாங்க தான் யாரும் கூட்டிட்டு போகாம இருந்திருப்போமா? எதுக்கு காலேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு போகணும்? யார் கூட போயிருந்த? ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிருந்தியா அப்படின்னு செந்தில் சாதாரணமா கேட்டுட்டு இருக்க பயங்கரமான பயத்தோட நிக்கிறாங்க சுகன்யா. ஏய் புரியாம பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சரவணன் கத்த, அண்ணே சினிமாவுக்கு போறதெல்லாம் அம்பட்டு பெரிய குத்தம்லாம் இல்லண்ணே அப்படின்னு கதிர் சொல்ல, டேய் எதுவுமே தெரியாம பேசிட்டு இருக்காதடா அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க, இலை என்னடா நீ என்னமோ சொல்ல வர்ற, அத முழுசாவும் சொல்லி தொலைய மாட்டேங்கிற, என்ன நடந்துச்சுன்னு சொல்லி தொல்லடா அப்படின்னு பாண்டியன் கத்த, அப்பா நான் பார்த்த விஷயத்த சொல்றதுக்கு வாயே வரமாட்டேங்குதுப்பா அப்படின்னு சரவணன் கொஞ்சம் கண்ணீரோட சொல்ல எல்லாருமே அதிர்ச்சியாவும் குழப்பமாவும் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே நான் சொன்னாலும் அது உங்களாலெல்லாம் எப்படி தாங்க முடியும்னு தெரியலப்பா அப்படின்னு சரவணன் பில்டப் கொடுக்க, என்னடா ஆச்சுங்கிறாரு பாண்டியன் பயத்தோட. அப்படி என்னதான் மாமா பாத்தீங்க அப்படின்னு மயிலு கேட்க, அண்ணே அண்ணே வேண்டாண்ணே அப்படின்னு அரசி கெஞ்ச, டேய் எதுவும் பேசக்கூடாது, வாயை மூடிட்டு அமைதியாயிரு அப்படிங்கிற சரவணன் இந்த பக்கமா திரும்பி, நாம எல்லாரும் அரசி காலேஜுக்கு போயிருக்கான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனா இவ சினிமாவுக்கு போயிருக்கா. யார் கூட தெரியுமா? யார் கூட தெரியுமா? இவ காதலிக்கிற பையனோட அப்படின்னு சரவணன் சொல்லிட எல்லாரோட மொழியும் வெளியே வர்ற மாதிரி அதிர்ந்து போய் பாக்குறாங்க. சுகன்யா மட்டும் நம்ம இங்க இருந்து தப்பிச்சு ஓடிடலாமாங்கிற மாதிரி ஒரு பார்வை பாக்குறாங்க. யாராலையும் அதிர்ச்சியில இருந்து வெளியே வர முடியல. கோமதி மட்டும் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு, ஏய் இப்ப என்ன சொன்ன? இவ காதலிக்கிறாளா? ஏய் காதலிக்கிறவனோட சினிமாவுக்கு போயிருந்தாளா? என் பொண்ண பத்தி எங்கிட்டயே அபாண்டமா பொய் சொல்றியாடா? ஏய் சொல்லுடா சொல்லுடா அப்படின்னு சரவணனோட சட்டையை புடிச்சு கேக்குறாங்க கோமதி. அரசிய பத்தி எங்கிட்டயே பொய் சொல்றியா அப்படின்னு கோமதி கேட்க, அம்மா நான் பொய்யெல்லாம் சொல்லலம்மா, நான் உண்மையதாம்மா சொல்றேன்னு சரவணன் சொல்ல, சீன்னு சட்டை விடுற கோமதி, வாய மூடு, அவ அப்படி பண்ண மாட்டா, அவ அப்படி பண்ணவே மாட்டாடா, நீ பொய் சொல்றடா, நீ பொய் சொல்றடான்னு மறுபடியும் சரவணனோட சட்டையை புடிச்சு உழுக்குறாங்க கோமதி. அம்மா உண்மையதாம்மா சொல்றேன், அரசி ஒருத்தனை காதலிக்கிறாமா அப்படின்னு சரவணன் சொல்ல, வெறி புடிச்ச மாதிரி இருக்கவே இருக்காதுடா அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா அரசி ஒருத்தரை காதலிக்கிறான்னு சொன்னதே உங்களால தாங்க முடியலையே, அவ யார காதலிக்கிறான்னு சொன்னா உயிரையே விட்டுருவீங்கம்மா அப்படின்னு சரவணன் சொல்ல, வெறி புடிச்ச மாதிரி பாக்குற கோமதி, டேய் என்னடா திரும்ப திரும்ப தப்பா பேசிக்கிட்டு இருக்கிற? நீ அவளுக்கு அண்ணன்டா, நீயே இப்படி தப்பா பேசலாமா? சொல்லு சொல்லுடா, தப்பா பேசலாமாடா நீ அப்படின்னு கோமதி கேட்க, ஐயோ அம்மான்னு நெத்தியில அடிச்சுக்கிற சரவணன், நான் ஏமா பொய் சொல்ல போறேன்? நான் ஏன் பொய் சொல்ல போறேன்? நான் சொல்றது எல்லாமே உண்மைமா, உண்மைதாம்மா சினிமா தியேட்டர்ல வச்சு அரசிய பார்த்தேம்மா. படம் முடிஞ்சு எல்லாரும் வெளியில வந்துகிட்டு இருந்தாங்க. அரசி அவ காதலிக்கிற பையனோட கைய புடிச்சுக்கிட்டு ஜாலியா வெளியில வந்தா அப்படின்னு சரவணன் சொல்ல எல்லாருமே பயங்கரமான அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காங்க. அவ அவ ஐயோ, அவன் யார் தெரியுமாமா? அவன் யார் தெரியுமா? குமரவேல்மா அப்படின்னு சரவணன் போட்டு உடைச்சிட எல்லாருக்கும் இடி இறங்கின மாதிரி இருக்கு. கோமதி நம்ப முடியாம அரசிய பாக்க, குமரவேல்மா குமரவேல், உன் செல்ல பொண்ணு அரசி குமரவேல காதலிக்கிறாமா, உன் அண்ணன் பையன் குமரவேல காதலிக்கிறா, அவனைதான் காதலிக்கிறா அப்படிங்கிற சரவணன் அழுதுகிட்டே, இவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறத அவன் எல்லாரும் முன்னாடி என்கிட்ட சொன்னாமா, அத்தனை பேர் முன்னாடியே சொல்றாமா அப்படின்னு சொல்ல எல்லாரும் அடையிற அதிர்ச்சியை சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்ல. கோமதி அப்படியே உடைஞ்சு போய் ரெண்டு எட்டு போக, அண்ணே நீ சொல்றதெல்லாம் நிஜமானே அப்படின்னு செந்தில் கேட்க, டேய் நீயும் புரியாத மாதிரியேடா கேள்வி கேப்ப, நம்ம தங்கச்சிய பத்தி நானே தப்பா பேசுவனாடா? ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா தியேட்டர் வாசல்ல பேசிக்கிட்டு இருந்ததை என் கண்ணால பார்த்தேன்டா. அவங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறத அவனே என்கிட்ட சொன்னான். டேய் மச்சான்னு கூப்பிடுறான்டா, நாமெல்லாம் அவனுக்கு மச்சானா மச்சான் அப்படின்னு சரவணன் சொல்லிட்டு தலைய குனிஞ்சு நிக்க, என்ன அரசி இதெல்லாம், என்ன இதெல்லாம், அண்ணன் என்னெல்லாமோ சொல்றாரு, வாயை மூடிட்டு பேசாம நிக்கிற, அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லு, அதெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லு அரசி, நீ படத்துக்கு போகலன்னு சொல்லு, சொல்லுமா அப்படிங்கிற செந்தில் அரசி அழுதுகிட்டே இருக்கத பார்த்துட்டு, அப்ப நீ அவன் கூட படத்துக்கு போயிருக்கிற அப்படிதானே, என்ன பாரு அரசி, என்ன பார்த்து சொல்லுன்னு அரசியோட முகத்தை நிமித்துறாரு செந்தில். என் கண்ணை பார்த்து பேசுன்னு செந்தில் கத்திக்கிட்டு இருக்க, ஏங்க கொஞ்சம் பொறுமையாயிடுங்க அப்படின்னு ஓடி வந்து மீனா செந்திலோட கைய பிடிக்கிறாங்க. என் வாய் திறந்து பேச மாட்டியா? உனக்கு கேவலமா இல்லையா அரசி? போயும் போய் அவன் தான் கிடைச்சானா உனக்கு, ச்சே அப்படின்னு செந்தில் கத்திட்டு இருக்க, ஏங்க என்ன கைய பிடிக்கிறாங்க மீனா. ஏய் நீ சும்மாரு அப்படின்னு செந்தில் கத்த, ஏங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, பொம்பளை பிள்ளை மேல கை ஓங்குற வேலையெல்லாம் வேணாம் சொல்லிட்டேங்கிறாங்க மீனா. இவ பண்ணிருக்க வேலைக்கு இவளை என்ன பண்ண சொல்ற, இவளை கொன்னு போட்டா கூட என் ஆத்திரம் அடங்காது, இவளெல்லாம் அப்படியே அப்படின்னு மறுபடியும் செந்தில் பாயே, ஏங்க சும்மா இருங்க வாங்க அப்படின்னு செந்திலை இழுத்துக்கிறாங்க மீனா. எப்படி அண்ணி பொறுமையா இருக்க சொல்றீங்க, என்ன பண்ணிருக்கிற அரசி நீ, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா? மத்தவங்களெல்லாம் விடு போகட்டும், உன்னை பத்தி ஒரு செகண்ட் யோசிக்க மாட்டியா? அவன்லாம் ஒரு ஆளுன்னு, ச்சே போயும் போயும் அவன் கூட அப்படின்னு கதிர் சொல்லிட்டு இருக்க, ஏமா அரசி உனக்கு மூளை எதுவும் மழுங்கி போயிடுச்சா? நீ யாரு என்னன்னு எல்லாமே மறந்துட்டியா? அவன் கூட படத்துக்கு போக வேண்டிய அவசியம் உனக்கு என்ன வந்துச்சு? அதுவும் பொய் சொல்லிட்டு வீட்டுல எல்லார் கண்ணையும் மண்ணை தூவிட்டு அப்படிங்கிற பழனி கண்ணை தொடச்சுக்கிட்டு, என்னம்மா என்னம்மா என்னாச்சு உனக்கு அப்படின்னு ரொம்பவே தவிப்பா கேக்குறாரு. பாண்டியன் அப்படியே சிலை மாதிரி இறுகி போய் நிக்க, மெல்ல நடந்து வர்ற அரசி பாண்டியன் முன்னாடி வந்து அப்பா அப்படின்னு கூப்பிட லேசா பார்வையை நிமித்தி பாக்குறாரு பாண்டியன். உங்க பொண்ணு மன்னிக்கவே முடியாத தப்ப பண்ணிட்டேன்பா, சாரிப்பா, தெரியாம பண்ணிட்டேன்பா அப்படின்னு அரசி கைய கூப்பி நிக்க, நிக்கிற பாண்டியன் அப்படியே தொப்புன்னு சேர்ல உழுந்துடுறாரு கண்ணை மூடிக்கிட்டு. உடனே எல்லாரும் அப்பா அப்பா என்னாச்சுப்பா, மாமா என்னாச்சு, எல்லாரும் தண்ணி கொண்டு வாங்க, என்னாச்சுப்பான்னு எல்லாரும் பதறிட்டு இருக்காங்க. பாண்டியன் கண்ணையே திறக்கல. அப்பா அப்படின்னு அரசி கூப்பிட, அரசி நீ சும்மா இருங்கிற மாதிரி கூப்பிடுறாங்க மீனா. கோமதி அசையாம அப்படியே நின்ன இடத்துல நின்னுட்டு இருக்காங்க. அப்பா அப்பா ஒண்ணும் இல்லப்பா, அப்பா ஒண்ணும் இல்லப்பா, கண்ணை திறங்கப்பா அப்படின்னு ஆளாளுக்கு பதறாங்க. மச்சான் கொஞ்சம் தண்ணி குடிங்க மச்சான் அப்படின்னு பழனி பதறிட்டு இருக்காரு. பேக்ரவுண்ட்ல விழுதுகளை தாங்கிய ஆலமரம் ஒரு புயலில் சாய்ந்தது இங்கே அப்படின்ற சாங் ஓடிட்டு இருக்க பாண்டியனை தண்ணி குடிக்க வச்சு கண்ணை முழிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். கொஞ்ச நேரம் கண்ணை மூடி கிடந்த பாண்டியன் மெதுவா கண்ணை திறக்கிறாரு. அரசி அழுகையோட அப்பாவை பாத்துக்கிட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.